ரேவதி பல்லை புடுங்கி விட்டோம். ரேவதி பல்ல காட்டுங்க. ரேவதி பல்ல புடுங்கிட்டாங்க, தையல் போட்டிருக்காங்க. நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஓய், தையல் போட்டிருக்கு. நல்லா சிரிங்க ரேவதி, நல்லா சிரிங்க. இன்னைக்கு தேதி எங்க? ஏன்னா நீங்களாம் நம்ப மாட்டீங்க.
அங்கதான்
என்னது எங்கே பாருங்க, வெனஸ்டே பதினாலு புதன்கிழமை நாலு முப்பத்தஞ்சு.
முளைக்க தெரியாம முளைக்க தெரியாம பல்லு முளைச்சிட்டு
ஸோ என்ன சொல்கிறது, மீஷோவில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட்க்கு போட்டாச்சு. முக்கியமான விஷயம் இப்போ எதுக்காக அப்படின்னா, ரேவதிக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் எத்தனை பல் இருக்குது? முப்பத்தி ரெண்டு பல் இருக்குது. இப்போது ஒரு பல் வந்து அவளுக்கு எக்ஸ்ட்ரா முப்பத்தி மூணாக வந்து வளர்ந்து வெளியே வராமல் அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
டிஸ்டர்ப் பண்ணு கடவா பல்லு
அதனால் இந்த அழகான மூஞ்சை பார்த்துக்கோங்க. ரெண்டு நாள் வீங்கி மண்டை நரம்பெல்லாம் புடச்சி இப்போ வந்து ரேவதிக்கு வந்து பல்லு பிடுங்கிட்டு வரத்துக்கு முன், பல்லு பிடுங்கிட்டு வந்ததுக்கு பின்னுன்னு நான் ஒன்று போடுறேன்.
வீங்கி போக போகுது இப்போ.
அதனால் ரெண்டு மூணு நாளைக்கு அவளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதை வேற கிழிச்சு தையல் போடணும்னு வேற என்கிட்டயே சொல்லிட்டாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரேவதி. எல்லாருக்கும் முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கணும், உனக்கு முப்பத்தி மூணாக முளைச்சிருக்கு. ஸோ அதனால் இது முன் பின் வந்து நான் எடுத்து போடுறேங்க. பாய் சுரிதா ராவ்.